ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்களின் Vaithi Raj LH. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். 3வது மொட்டை அடிக்க போகிறோம். அதனுடைய வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே நின்று இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எலாவூர் பஜாரில் இருக்கிற சாமிக்கு தான் நம்ம மொட்டை அடிக்க போகிறோம்.
எல்லா ஊரில்
கன்னியம்மா சாமிக்கு தான் போய் மொட்டை அடிக்க போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் இப்போ நம்ம வாங்கணும். அதுக்கு தான் இப்போ பஜாரில் நின்று இருக்கிறோம். சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கான பொருள்லாம் அவங்களே லிஸ்ட் அமைச்சிருந்தாங்க. அந்த லிஸ்ட்லாம் பார்த்து வாங்கிட்டு அப்படியே சாமிக்கு புடவை, மாலை, இளநீர் இதெல்லாம் வாங்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா லெமன் விற்றுன்னு இருந்தாங்க. ஒரு பழமே 5 ரூபா சொல்லிட்டு நம்ம வாங்குகிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், லெமன் வந்து சீப்பாக இருந்தது. ஒரு கவர் ஃபுல்லாக 20 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. சரி சொல்லிட்டு ஒரு 2 கவர் வாங்கிட்டு அப்படியே இளநீர்லாம் வாங்கிட்டு நம்ம கோயிலுக்கு தான் இப்போ போக போகிறோம்.
கோயிலாண்ட எந்த கடையுமே இருக்காது.
அங்கே போயிட்டு மேக்ஸிமம் எல்லா பொருளையும் நம்ம இங்கே தான் வாங்கிட்டு போனோம்.
அதனால
அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நாங்கள் வாங்கிட்டோம். வீட்டிலேருந்து வரும்போதே இட்லிலாம் சமைச்சு தான் எடுத்துன்னு வந்தோம். லெமன் ரைஸும் செஞ்சு எடுத்துன்னு வந்தோம். இப்போ அங்கேருந்து நம்ம வரட்டி பொங்கலுக்கு தேவையான எல்லா திங்ஸும் நம்ம வீட்டாண்டேருந்து எடுத்துன்னு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு பசங்களுக்கு மொட்டை அடிக்க வேண்டியது தான். இப்போ இந்த திங்ஸ்லாம் வாங்கிக்கின்னு நம்ம கிளம்பும் போது பிரிட்ஜு மேலே ஏறினோம். அந்த பிரிட்ஜு மேலே ஏறி அந்த வியூ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. சுற்றி மரம் செடி இந்த இயற்கை சூழலை பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்தது. அதை தான் அப்படியே வீடியோ எடுத்துனே இருந்தேன்.
இதெல்லாம் பார்க்கறதுக்கே
சூப்பராக இருந்தது. இதெல்லாம் ஒரு சில ஏரியாவில் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் அமையும். இந்த ஊரில் இது சூப்பராகவே இருந்தது. வியூ பார்த்துருப்பீங்க, ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். இங்கே சுற்றி மாங்காய் மரம்லாம் இருந்தது. மாந்தோப்பு கூட இருக்குது. போகும்போது மாம்பழம் கண்டிப்பாக வாங்கிட்டு போனோம். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மாம்பழம் எல்லாமே. அது நான் போகும்போது சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கோவிலை ரீச் பண்ணிட்டோம். கோவில் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்க, இதுதான் நம்ம கோவில். இங்கே தான் இப்போ வந்து நம்ம மொட்டை அடிக்க போகிறோம். கோவில் பாருங்கள் எப்படி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாப்பிட்டுனோம். காலையில் ஒரு 7 ஓ கிளாக்லாம் வீட்டாண்டேருந்து கிளம்பிட்டோம். அதனால கோவிலாண்டே போயிட்டு சாப்பிட்டுடலாம் சொல்லிட்டு இப்போ கோவிலாண்ட தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா வந்து பொங்கல் வச்சுன்னு இருந்தாங்க. நான் வந்து இந்த பூஜை சாமான் அதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் தேய்ச்சி வச்சுருந்தேன். அப்புறம் பூசாரி வந்தாங்க. அவங்க வந்து சாமிக்கு பூஜை அபிஷேகம்லாம் பண்ணினே இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த கோவிலை சுற்றி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சொரக்காய் வேற பயிர் செய்கிறாங்க. அதை ஃபுல்லாக அந்த விதைங்கெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே செடி வந்தது. ஆனால் இன்னும் காய் வரல. அதுக்குள்ளே சாமி வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த சாமிக்கு எல்லாமே நான் தான் பண்ணேன்.
சாமியெல்லாம் வாஷ் பண்ணிட்டு சந்தனம் பூசிட்டு அந்த மாலை அந்த துணியெல்லாம் மட்டும் பூசாரி பண்ணாங்க. அதே மாதிரி உள்ளே இருக்கிற சாமிங்க எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் கழுவி விட்டுட்டு நல்லா அழகாக கோலம்லாம் போட்டு இப்போ சாமி வந்து ரெடியாக இருக்குது. நம்ம இலை போட்டு சாமி கும்பிட்டு பசங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கணும். இந்த சாமி தான் வந்து கன்னியம்மா சாமி. இந்த சாமிக்கு தான் இப்போ நம்ம மொட்டை அடிக்க படையல் எல்லாத்தையும் சாமிக்கு போட்டுருவோம்.
நம்ம வாங்கின்னு வந்த போகிறோம்.
இலை போட்டு அவல்கல்லாம் வச்சு சுண்டல்லாம் வீட்டிலே அவிச்சு எடுத்துன்னு வந்துட்டோம். அதையும் போட்டு பழம்லாம் வாங்கிட்டு வந்து அது எல்லாமே படையல் வச்சுட்டோம். சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பசங்களுக்கு வந்து உச்சியில் வந்து முடி எடுப்பாங்க. முடி எடுத்து துணியில் கட்டி அந்த மரத்தில் கட்டிடுவோம். கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் பசங்களுக்கு மொட்டை அடித்தோம். அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பெரிய பையனுக்கு லவிக்கு தான் மொட்டை அடிச்சுன்னு இருக்கிறாங்க. இவனுக்கு அடித்து முடிஞ்சதுக்கப்புறமா சின்ன பையனுக்கு அடித்தோம். ரெண்டு பேருக்கும் நல்லா மொட்டைலாம் அடிச்சுட்டு சந்தனம்லாம் பூசிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா நம்ம சாமிக்கு படையல் போட்டு வச்சுருந்தோம் அதெல்லாம் ஆளு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் மாங்காய் தோப்பு.
வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
மாங்காய் தோப்பில் வந்து மாங்காய் வந்து அழகாக காய்ச்சி கீழே தொங்கி இருந்தது. நம்ம அப்படியே கையை பிடிச்சி பறிச்சிடலாம் போல் அவ்வளோ ஆசையாக இருந்தால் சுற்றி வெளியெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே மாம்பழமாக விற்றுருந்தாங்க. அங்கே வாங்கின்னு வந்த மாம்பழம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கல் வச்சு பழுக்க வைப்பாங்க. அந்த மாதிரி பழம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேயே பழுத்த பழம் இருக்கும்.
நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நம்ம கல் வச்சு பழுத்த பழத்தை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா 1 2லாம் சாப்பிட்றோன்னா கன்ஃபார்மாக வயிறு வலிக்கும். இல்லை கண்டினியூவாக தினமாக சாப்பிட்றோன்னா கண்டிப்பாக வயிறு வலி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தோட்டத்திலே பழுத்த பழத்தை நம்ம வாங்கி போய் சாப்பிடும்போது நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த வயிறு வலின்றதே இருக்காது. அப்போயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது கல் வச்ச பழம் தான் சொல்லிட்டு. அப்புறம் அங்கங்கே கருப்பு கருப்பாக கூட இருக்கும். அதெல்லாம் கல் வச்ச பழம். இந்த பழம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது தோட்டத்திலே அப்படியே கிளி வச்ச பழம்லாம் கூட இருந்தது. அப்புறம் நம்ம ஒரு 2 கிலோ அளவுக்கு வாங்கிக்கின்னு அந்த தோட்டத்தில் பார்த்தோம்னா அந்த மாங்காய் வந்து கீழே தொங்குது. அப்படியே குழந்தைங்க கூட இப்போ பறிச்சிடலாம் பாரு அந்த அளவுக்கு இருந்தது. மாம்பழம்லாம் வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வர வழியில பாருங்கள், இந்த ஒரு இடத்துல வந்து சுற்றி வயல் தான். ஆனால் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருந்தது இந்த நெல் பயிர். அங்கே தண்ணி போயிருந்தது. அந்த தண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்தது.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் தண்ணி சொல்லலாம்.
நிலத்துலேருந்து அப்படியே டேரெக்டாக வந்தது. தண்ணி குடிச்சு பார்த்தோம், தேன் மாதிரி இருந்தது. அந்த டேஸ்ட்டில் இருந்தது. சுற்றி பாருங்க ஃபுல்லாகவே வயல் தான். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நெல் பயிர் வந்து இப்போ அறுவடைக்கு வந்த ஸ்டேஜில் தான் இருந்தது. நெல் கதிரெலாம் சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த தண்ணி வந்து வாட்டர் பியூரிஃபையர் கூட தோத்துரும் போல் அந்த அளவுக்கு தண்ணி சுத்தமாக இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது பசங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணானுங்க. அவனுங்களுக்கு இது வந்து ஒரு புதுசாகவும் இருந்தது. நம்ம அவனுங்களை ஒரே இடத்துல அடைச்சி வச்சுன்னு இருக்கும்போது இதெல்லாம் சுற்றி பார்க்கும்போது அவனுங்களுக்கு வந்து அது ரொம்பவும் பிடிக்குது.
வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது.
அவனுங்களுக்கு புதுசாகவும் இருக்குது.
நீங்கள் இவ்வளோ பெரிய ஆலமரத்தை பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாள் ரொம்ப ஹாப்பியாக போச்சு, ரிலாக்ஸாக இருந்தது. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருந்தது இன்றைக்கி டேவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.